இந்த காணொளியில் காண்பது எழுத்து மூலமான பரீட்சைக்கு வரக்கூடிய அண்மையில் இலங்கையில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்ற புதிய வினாத்தாள்களில் இடம்பெறுகின்ற அதி கூடிய அளவிலான சமிக்கை வகைகள். இவை இரண்டும் தகவல் சமிக்கையை சார்ந்தது. துவிச்சக்கர வண்டி ஒழுங்கை ஆரம்பம் என்று இதனுடைய விடை. இவ்வாறான ஒரு கேள்வி வருமே ஆனால் துவிச்சக்கர வண்டி ஒழுங்கை ஆரம்பம் என்பது இதனுடைய விடையாக இருக்க வேண்டும். இதனுடைய பொருள் துவிச்சக்கர வண்டி ஒழுங்கை முடிவு என்பதாகும். குறுக்கால் கோடு இடப்பட்டால் அதற்கு பின்னால் அதனை தொடர்ந்து இடப்பட்டுள்ள வாகனம் தொடர்ந்து செல்ல முடியாது என்பது இதனுடைய பொருள். துவிச்சக்கர வண்டி ஒழுங்கை ஆரம்பம், இது முடிவு. இது குகை வடிவிலான பாதை முன்னால் என்பது இதனுடைய பொருள். குகைப்பாதை மலையினை குடைந்து அல்லது பாலம் போன்ற அமைப்பின் ஊடாக சிறிது தூரம் பயணம் செய்ய வேண்டியதாக இருக்கின்றது என்று எச்சரிப்பதற்காக தெரிவிப்பதற்காக சாரதிக்கு இடப்பட்டுள்ளதாகவே இவ்வாறான பதாகையினை கண்டால் தான் ஏற்றிச் செல்கின்ற வாகனத்தினுடைய பொருட்கள் வாகனத்தின் மேல் எவ்வளவு தூரம் எவ்வளவு அகலத்திற்கு ஏற்றப்பட்டுள்ளது என்பதனை சாரதி கருத்தில் கொண்டு இந்த குகைப்பாதையினுடன் பயணம் செய்ய முடியுமா என்பதனை அவதானித்து தான் தீர்மானிக்க வேண்டும். ஆகவே குகைப்பாதை முன்னால் என்பது இதனுடைய விடை. இது மஞ்சள் நிறத்தில் வருவதனால் தகவல் சமிக்கை. ஆகவே குகைப்பாதை முன்னால் என்பது பொருள். இவ்வாறான படம் வருமாக இருந்தால் கேள்வி வினாத்தாளில் கட்டாயம் என்ற சொல்லுடன் தான் விடை வந்திருக்கும். அதாவது இந்த மகிழுந்து இரண்டு இருக்கின்றது. ஒன்று வேன், மற்றது கார். காரானது கட்டாயம் நேரே செல்ல வேண்டும் என்ற விடை இடப்பட்டிருந்தால் அதனை தெரிவு செய்யுங்கள். வேன் வண்டியானது மத்திய கோட்டுக்கு அண்மித்த பகுதியில் இருப்பதனால் கட்டாயம் வலது பக்கம் திருப்ப வேண்டும். ஆகவே இவ்வாறான கேள்வி வருகின்ற பொழுது கட்டாயம் என்ற சொல்லுடன் இணைந்து எந்த அம்புக்குறிக்கு ஏற்ப வாகனம் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கின்றதோ அந்த வாகனத்தினுடைய அந்த விடையினை தெரிவு செய்வதன் மூலம் இதற்குரிய சரியான புள்ளிகளை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இது ஒரு வீதியில் வலது பக்கமோ இடதுபுறமோ திருப்புகின்ற பொழுது அல்லது ஒரு சந்திக்கு அண்மிக்கின்ற பொழுது ஒரு வாகன சாரதி செய்ய வேண்டிய விடயங்கள் மூன்று இருக்கின்றது. ஏ, பி, சி என்று இங்கே காட்டப்பட்டிருக்கின்றது. இதனுடைய பொருள் என்ன என்று கேட்கப்படுகின்றது. பச்சை நிறமான பகுதியில் செய்ய வேண்டியது, மஞ்சள் நிறமான பகுதியில் செய்ய வேண்டியது, சிவப்பு நிறமான பகுதியில் செய்ய வேண்டியது என்ன என்று கேட்கப்பட்டிருக்கிறது. ஏ, பி, சி இதனுடைய செயற்பாடுகள் என்ன என்னதான் கேட்கப்பட்டிருக்கின்றது. அவதானித்தல், தீர்மானித்தல், செயற்படல் என்பதுதான் இதனுடைய பொருள். ஏ அவதானித்தல், பி தீர்மானித்தல் அல்லது சமிக்கை காட்டல், அதுக்கு சைகை இடல் என்று கூட இதற்கு விடை வருகின்றது. அடுத்தது சி என்பது செயற்படல். ஆகவே அவதானித்து உடனே தீர்மானித்து செயற்படுவதற்கு போதிய அளவு தூரம் இருக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய பொருள். குறுகிய அளவு தூரத்திற்கு முன்பு தன்னுடைய செயற்பாட்டினை தொடங்க வேண்டும். இது வழுக்கும் வீதி முன்னால் என்பது எச்சரிக்கை சமிக்கை சார்ந்தது. இது வழுக்கும் வீதி முன்னால் என்பது இதனுடைய பொருள். இது தகவல் சமிக்கை வாகன நிறுத்துமிடம் என்பதாகும். வாகன நிறுத்துமிடம், பார்க்கிங் பிளேஸ் என்று பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் முறைகளில் சொல்கின்றோம். இது மஞ்சள் நிறத்தில் காணப்படுவதனால் இது விழிப்பு சமிக்கை வகையை சார்ந்தது, விழிப்பு எச்சரிக்கை சமிக்கை சார்ந்தது அல்ல. இது ஒரு தகவல் சமிக்கையை சார்ந்தது. முக்கியத்துவமான வீதி முடிவு என்பதாகும். குறுக்கால் கோடு இடப்பட்டிருக்கின்றது, சிவப்பு நிறத்தில் அல்ல கருப்பு நிறத்தில் விதிவிலக்கான சமிக்கை. இதனுடைய பொருள் முக்கியத்துவமான வீதி முடிவு என்பதாகும். இவ்வாறான ஒரு சமிக்கை காணப்பட்டால் எக்ஸ், ஒய், செட் அல்லது சிங்களத்தில் அயன்ன ஆயன்ன அல்லது ABCD போன்ற ஆனா ஆவண்ணா ஈனா போன்ற பல்வேறுபட்ட மொழி மூலங்களை அடிப்படையாக கொண்டு மூன்று விடயங்கள் கேட்கப்பட்டிருக்கும். இந்த எக்ஸ் என்ற இடத்தில் செய்வது என்ன, அல்லது ஏ என்ற இடத்தில் செய்வது என்ன, பி என்ற இடத்தில் செய்வது என்ன என்று கேட்கப்பட்டிருக்கும். ஒரு வீதியில் பயணம் செய்கிறார், மத்திய கோட்டுக்கு அதாவது சந்திக்கு அண்மையில் வருகின்ற பொழுது அவர் செய்ய வேண்டிய செயற்பாடு வலதுபுறம், இடதுபுறம் அல்ல நேரே செல்வதற்கு முன் செய்ய வேண்டிய செயற்பாடு மூன்று இருக்கின்றது. அதனை தான் ABC என்று பார்த்தோம். அதே விடயத்தை தான் இங்கேயும் காட்டப்படுகிறது. ஆனா என்ற இடத்தில் செய்வது என்ன, அல்ல ஏ என்ற இடத்தில் செய்வது என்ன, கண்ணாடி பார்த்தல். பி என்ற இடத்தில் செய்வது என்ன, சமிக்கையிடல். சி என்ற இடத்தில் செய்வது என்ன, உரிய ஓட்டப்பாதைக்கு வாகனத்தை திருப்புதல். இங்கே உரிய ஓட்டப்பாதை என்பது வலது பக்கம் செல்ல வேண்டுமாயின் மத்திய கோட்டு கண்மித்த பகுதிக்கு வாகனத்தை எடுத்தாக வேண்டும். இடது பக்கம் செல்ல வேண்டுமாயின் வீதியின் இறுதி கோட்டுக்கு எடுத்துத்தான் வாகனத்தை இடது பக்கம் திருப்ப முயல வேண்டும். நேரே செல்ல வேண்டுமெனில் வாகனம் வீதியின் மத்திய கோட்டின் ஊடாகவே நேரடி, அதாவது இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ள வீதியினுடைய மத்திய பகுதியின் ஊடாக சென்று நேராக செல்ல வேண்டும். அத்தோடும் நேராக செல்கின்ற வாகனம் எந்த ஒரு சமிக்கையும் இடக்கூடாது. வலதுபுற சமிக்கையோ இல்லை இடதுபுற சமிக்கையோ இடக்கூடாது. அவ்வாறு சமிக்கைகள் இடப்படுமாக இருந்தால் பின்னால் வருகின்ற சாரதிகளுக்கு அது இடைஞ்சலாக அமையும். காரணம், வலதுபுறம் செல்கின்ற சாரதி வலதுபுற சமிக்கையும் இடதுபுறம் செல்கின்ற சாரதி இடதுபுற சமிக்கையும் இடுவதுதான் சாதாரண விடயம். ஆகவே எந்த ஒரு சமிக்கையும் எரியப்படாத விடத்து அந்த சாரதி வாகனத்தை நேராக கொண்டு செல்ல போகின்றார் என்பதுதான் இதனுடைய பொருள். ஆகவே எக்ஸ் என்ற இடத்தில் கண்ணாடி, ஒய் என்ற இடத்தில் சமிக்கை, செட் என்ற இடத்தில் வந்து செயற்பாடு. இதுதான் இதனுடைய விடை. அடுத்து இவ்வாறான ஒரு படம் வரும். ஆனால் இவ்வாறான ஒரு படம் வரும். வீதியை இரண்டாக பிரிக்கின்ற இதில் ஒரு கோடு ஒன்று இடப்பட்டு அது மத்தியில் ஏ என்று இடப்பட்டிருக்கின்றது. அடுத்ததாக பி என்று இடப்பட்டிருக்கின்றது. ஏ என்றால் என்ன என்று கேட்கப்படுகின்றது. ஏ வீதியை இரண்டாக பிரிக்கின்ற மத்திய கோடு, வீதியை இரண்டாக பிரிக்கின்ற மத்திய கோடு. பி என்று கேட்கப்பட்டிருக்கின்றது. வழிவிடும் கோடு. இது சுற்றுவட்டம் அல்லது ஒரு நாற்சந்தி. சுற்றுவட்டம் அல்லது நாற்சந்தியிலே எப்பொழுதுமே வலதுபுறம் வருகின்ற வாகனத்துக்கு தான் முன்னுரிமை. ஆகவே வலதுபுறம் வருகின்ற வாகனத்துக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டுமானால் இடதுபுறத்தில் நாம் இருப்போமாக இருந்தால் இந்த திசையில் வருகின்ற வாகனத்துக்கு கட்டாயம் உள்நுழைந்த வாகனத்துக்கு இடம் கொடுக்க வேண்டுமெனில் நாம் இடதுபுறத்தில் இந்த வாகனத்துக்கு இடதுபுறத்தில் இருப்பதனால் இந்த இடத்தில் வாகனத்தை நிறுத்தப்படும். நிறுத்துவதற்கான உச்சபட்ச எல்லை தான் இது. இதன் பின்னால் எவ்வளவு தூரத்தில் நிறுத்தலாம் என்றாலும் கூடிய அளவு இந்த வாகனத்தினுடைய கோட், இந்த வாகனத்தினுடைய முன் பஃபர் என்று சொல்லப்படுகின்ற பகுதி இந்த கோட்டோடு வருகின்றவாறு நிறுத்த வேண்டும். அதனை தாண்டவே கூடாது எந்த ஒரு காரணத்துக்காகவும். ஆகவே இது வழிவிடும் கோடு. வலதுபுறம் வருகின்ற வாகனத்துக்கு வழிவிடத்திற்காக இடதுபுறத்தில் வருகின்ற வாகனங்களை நிறுத்துவதற்கு இடப்பட்டுள்ள உச்சபட்ச எல்லை கோடு தான் இது. ஆகவே இது வழிவிடும் கோடு என்பது இதனுடைய பொருள். இது வலது பக்க கொண்டையூசி வளைவு முன்னால், வலது பக்கமாக இந்த திசை வளைகின்றது. வலது பக்க கொண்டையூசி வளைவு முன்னால் என்பது இது தகவல் சமிக்கை சார்ந்தது, விழிப்பு எச்சரிக்கை சமிக்கை சார்ந்தது. வலது பக்க கொண்டையூசி வளைவு முன்னால் என்பது இதனுடைய விடையாகும். அடுத்ததாக இருப்பது வேக எல்லையின் முடிவு. குறுக்கால் 60 போடப்பட்டு இடையிலே கோடால் வெட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதனுடைய வேக எல்லை இத்துடன் முடிவடைகிறது என்பது பொருள். ஆகவே இதற்கு அப்பால் அந்த வீதியில் அனுமதிக்கப்பட்ட வேக எல்லை சாதாரண நெடுஞ்சாலைகளில் இலங்கையில் 70, அதிவேக நெடுஞ்சாலைகளில் 100, 110, 120 போன்ற அளவுகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அளவுகளை நீங்கள் பயன்படுத்துங்கள் என்பது இதனுடைய பொருள். இதனுடைய பொருள் வேக எல்லை முடிவு என்பதாகும். இது பாதுகாப்பற்ற புகையிரத குறுக்கு வீதி அல்லது குறுக்கு கடவை என்று சொல்லக்கூடிய விடை அநேகமான அண்மையில் அறிமுகப்படுத்த வினாத்தாள்களில் காணப்படுகின்றது. பாதுகாப்பற்ற குறுக்கு கடவை வீதி என்றும் வருகின்றது. இது தகவல் சமிக்கை முன்னால் மஞ்சள் நிற சமிக்கை மஞ்சள் நிறத்தில் வருவதனால் ஒடுக்கமான பாலம் முன்னால் அல்லது ஒடுங்கிய பாலம் முன்னால்.
வெறும் வட்டம், மத்தியில் எதுவுமே இல்லை, ஆகவே வீதி இல்லை என்று கருதுங்கள். இதனுடைய பொருள் அதுதான். வீதி இல்லை என்று கருதுங்கள் என்றால் மோட்டார் வாகனம், சகல வாகனமும் அல்லது இயந்திரம் பொருத்திய வாகனங்களுக்கு இந்த வீதி பயன்படுத்த முடியாது என்பதனால் இது வீதி மூடப்பட்டுள்ளது என்பதுதான் இதனுடைய பொருள். எந்த ஒரு வாகனமும் எந்த ஒரு நகர்கின்ற இயந்திரங்களும் மனிதர்கள் உட்பட உள்ளே செல்வது தடை என்பதுதான் இதனுடைய உண்மையான அர்த்தமாகும். வீதி மூடப்பட்டுள்ளது அல்லது பாதை மூடப்பட்டுள்ளது. அடுத்ததாக அபாய எச்சரிக்கை சமிக்கை பாதசாரி கடவை முன்னால். தனி மனிதன் செல்வதனால் பாதசாரி கடவை, இதில் இருவர்கள் சிறுவர்கள் இருவர் இருப்பார்களானால் சிறுவர் கடவை முன்னால் என்பது இதனுடைய பொருளாக இருக்கும். இப்பொழுது ஒரு மனிதன் இருப்பதனால் பாதசாரிகள் மாறும் கடவை முன்னால் என்பதாகும். இது 40 கிலோமீட்டர் போடப்பட்டிருக்கிறது. இது வேக எல்லையினுடைய முடிவு, இது உச்ச வேக எல்லை. இந்த பகுதியினுள் இவ்வாறு போடப்பட்டிருந்தால் எதிர் திசையில் 40 போடப்பட்டு குறுக்கால் கோடு இவ்வாறு வெட்டப்பட்டிருக்கும் தூரம் வரை உச்ச வேக எல்லை அல்லது வேக எல்லை 40 என்பதுதான் இதனுடைய பொருள். அடுத்ததாக கார் பயணிக்கின்றது. காரினுடைய மத்திய, அதாவது இந்த காரினுடைய வலது பக்கத்தில் ஒரு வெள்ளை கோடு காணப்படுகின்றது. இந்த கோடு மத்திய கோடு, வீதியின் மத்தியில் இடப்பட்டிருக்கின்ற ஒற்றை கோடு. இவ்வாறு இருக்குமாயின் இதனுடைய பொருள் விடை என்னவாக அமையும் என்றால், இந்த கார் வலது பக்கம் திரும்பலாம், எந்த ஒரு காரணத்திற்காகவும் இந்த கோட்டை முந்தி வெட்டி செல்ல முடியாது என்பது இதனுடைய பொருள். வலது பக்கம் திருப்பலாம், முந்தி செல்ல முடியாது.